என்னங்க பண்ணுறீங்க? டிவி பார்த்துட்டு இருக்கிறீங்க விளம்பரத்தை.
இன்ட்ரெஸ்ட்டாக ஒரு படம் ஓடிட்டு இருந்தது, பார்த்துட்டு இருந்தேன். டக்குன்னு விளம்பரம் போட்டாங்க. என்ன உத்ரா, எப்பயுமே நான் தான் ஃபோன் தூக்கிட்டு கேமரா மேனாக வருவேன்.
ம்.
இப்போ நீ ஃபோனை தூக்கிட்டு கேமரா மேனாக வந்திருக்கிற.
கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேங்க.
ஒன்றும் வேலை இல்லையா? ஒன்றும் வேலை இல்லையா உனக்கு? வேலை முடிஞ்சிச்சா?
வேலைலாம் முடிஞ்சிடுச்சு. அதனால தான் இன்றைக்கி நான் உங்களை ஷூட் பண்ண வந்திருக்கிறேன்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே. என்ன இன்னைக்கு நம்ம வீடியோவில்? ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
அது ஆ
எல்லாம் சாப்பிட்டீங்களா? வழக்கமாக உத்ரா தான் இந்த கேள்வி கேட்பாங்க. இன்னைக்கு வந்து நான் கேட்குறேன் உங்களை.
ஃபஸ்ட்டு இவங்களை கவனிக்கணுங்க. இவங்களை கவனிச்சுட்டு தான் நம்ம அடுத்த டாப்பிக்கு போகணும்.
அப்படியா?
ஏன்னா ஃபஸ்ட்டு அவங்க தான் நம்மளுக்கு.
நான் வந்து ஒரு டாபிக் உன்கிட்ட சொன்னேன் நான். ஆனால் பதிலுக்கு வந்து அதை என்னையே இப்போ நீ சொல்ல சொல்லிட்ட பத்தியா?
ஏன்னா ஃபஸ்ட்
பரவாயில்ல, நல்ல விஷயத்த வந்து யார் வேணாலும் சொல்லலாம் உத்ரா. நீ தான் சொல்லணும் அவசியம் கிடையாது. நான் சொன்னா நீ சொன்னா விஷயத்த சொன்னா சொல்லலாம். சரி,
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சு.
இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு?
நம்ம வீட்டில் இன்னைக்கு என்ன, நீ புதுசாக சிக்கன் குழம்பு செஞ்சுருந்த.
இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருந்தேங்க குழம்பு. நல்லா இருந்ததா?
ஆமாம், சூப்பராக இருந்தது குழம்பு.
ஆனால் நான் வீடியோ தான் எடுக்கலை. ஆனால் இன்னைக்கு நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருந்தேன், நல்லா இருந்துச்சு குழம்பு.
ம்
நான் எப்போதுமே மேக்ஸிமம் குக்கரில் வைக்கவே மாட்டேன் குழம்பு.
ம்.
இன்றைக்கி குக்கரில் வச்சுருந்தேன்.
ஆமாம் ஆமாம், சூப்பராக இருந்தது குழம்பு. எப்பயும் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த மாதிரி தான் உத்தரா செய்யணும்.
கொஞ்சம்
எப்பயும் ஒரே மாதிரி செய்யக்கூடாது, ஓகேவா? ஒரு நாளைக்கு இது ஒரு மாதிரி, அப்படி ஒரு மாதிரி. சிக்கன் வந்து எவ்வளோ எவ்வளோ வெரைட்டி இருக்கோ அந்த மாதிரிலாம் வந்து நிறையா ஐட்டம் இருக்குது.
ஆமாம் ஆமாம். சிக்கனில் நிறைய டிஷ் இருக்குங்க.
ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மெத்தடு. ஆனால் சாப்பிட்ற மாதிரி நல்லா செய்யணும், அவ்வளோதான். சரியா?
ம்.
ம்.
சரி சரி. எனக்கு எப்போதுமே நீங்கள் அட்வைஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க. இதை செய், இப்படி செய், அப்படி செய், எதையும் நினைக்காத போவாதன்னு. இன்னைக்கு வந்து நான் வந்து எனக்கு கொடுத்த அட்வைஸை இன்னைக்கு என்னுடைய மக்களுக்கு உங்களை நான் கொடுக்க சொல்ல போகிறேன்.
ஆ, ஓகே தான். உனக்கு சொன்ன அட்வைஸை வந்து நீ சொல்லு, மக்களுக்கு பயன்படட்டும்ட்டு.
ஆமாம்.
அது என்ன சொல்ல சொல்ல. சரி, ஓகே. நல்ல விஷயத்த யாரு சொன்னா உத்ரா?
சொல்கிற மாரி நல்ல விஷயத்த யார் சொன்னான்றதை விட, அதாவது எப்படின்னா, அது ஒருத்தவங்க சொல்லி கேட்டு நடக்கிறத விட ஒருத்தவங்க எல்லாம் தெரிஞ்சு சொல்கிறது வந்து அது பெரிய விஷயம் தானே.
கண்டிப்பாக நான் இதை ஃபாலோ பண்ணுவேன் உத்ரா, ஓகேவா? நான் இப்போ சொல்ல வேண்டிய பாயிண்ட்டை வந்து கண்டிப்பாக நான் ஃபாலோ பண்ணுறேன்.
ம்.
ஆனால் இது ஃபாலோ பண்ண சில பேர் நினைப்பாங்க, என்ன நினைப்பாங்க, ரொம்ப ஓவராக திமிர் பிடிச்சவன் அவன், அவன் அப்படி இப்படின்னு பேசுவாங்க. ஆனால் அதை பற்றிலாம் நான் கவலைப்பட மாட்டேன், ஓகேவா? எனக்கு என்ன தோணுதோ அதுதான் நான் சொன்னேன் உங்ககிட்ட. அந்த மாதிரி ஃபாலோ பண்ணால் நமக்கு வந்து எப்பயுமே வந்து மதிப்பு மரியாதை இருக்கும்.
கண்டிப்பாங்க. அதாவது வந்து யாருமே வந்து முகத்துக்கு முன்னாடி பேச தைரியம் இல்லாதவங்க முகத்துக்கு பின்னாடி பேசிட்டு போவாங்க. அதை பற்றி நம்ம கவலைப்படணும்னு அவசியம் கிடையாது. பின்னாடி பேசுகிறவங்க காலத்துக்கும் பின்னாடி பேசுவாங்க. நம்ம கடைசியில் குழியில் வைக்கிற வரைக்கும் பின்னாடி பேசுவாங்க.
ம்.
அதை பற்றி நாம் என்றைக்குமே கவலைப்படக்கூடாது. அதனால் இன்றைக்கி வந்து எனக்கு கொடுக்குற அட்வைஸை வந்து மக்களுக்கும் நீங்கள் கொடுக்கணும்னு நான் நினச்சி இன்றைக்கி நான் வீடியோ எடுக்கிறேன். நீங்கள் எனக்கு கொடுக்குற மாதிரியே மக்களுக்கும் கொடுங்க.
சரி, மக்களுக்கெல்லாம் சொல்கிறேன் உத்ரா, உனக்கும் தான் சொல்கிறேன், கேட்டுக்கோ, ஓகேவா? என்ன அட்வைஸ்னா வச்சுக்கா, இந்த உலகத்தில் வந்து மக்களுக்கு எல்லாருக்கும் வந்து பிடிச்சவங்களா நம்ம இருக்கணும்னு நினச்சா அது கண்டிப்பாக முடியாது uthra. எல்லாருக்கும் இந்த உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரே விஷயம் பணம் தான் uthra. எல்லாருக்கும் பிடிக்கும்னா பணத்தை தான் எல்லாத்துக்கும் பிடிக்கும், சரியா? அதேமாரி நம்ம வந்து பணமாக இருந்தால் தான் நம்மளை எல்லாருக்கும் பிடிக்கும். அதேமாதிரி எல்லாரும் நம்மளை பிடிக்கணும்னு நினைக்கிறது வந்து நமக்கு வந்து தப்பான கருத்து uthra அது, ஓகேவா? எல்லாருக்கும் வந்து நம்மளை பிடிக்கணும்னு நினைக்கிறது வந்து தப்பான கருத்து. எல்லாருக்கும் மக்களுக்கு எல்லாத்துக்கும் உலகத்தில் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரே விஷயம் பணம் தான். அந்த பணம் நம்மள்கிட்ட இருந்தால் மட்டும்தான் மக்களுக்கு வந்து நம்மளை பிடிக்கும், சரியா? அதனால அந்த தப்பான அந்த கருத்தை விட்டுறணும். இனிமே எல்லா மக்களுக்கும் நம்மளை பிடிக்கணும்னு நினைக்கிற அந்த தப்பான கருத்தை விட்டுறணும். யாரை பற்றி நம்ம கவலைப்பட தேவை, நம்ம வாழ்க்கையை வந்து நம்ம வாழணும், சரியா? அவங்க அடுத்தவங்களுக்கோசம் நம்ம வாழக்கூடாது, சரிங்களா? நம்ம வாழ்க்கையை நம்ம தான் வாழணும். அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு அடுத்தவங்களுக்கோசம் யோசனை பண்ணி நம்ம வாழக்கூடாது. அவங்களுக்கு நம்மளை பிடிக்கலையே, அவங்களுக்கு நம்மளை பிடிக்கல, அதை பற்றி யோசனை பண்ணக்கூடாது. அதாவது உலகத்தில் பிடிச்ச எல்லா மக்களுக்கும் வந்து பிடிச்ச ஒரே விஷயம்னா அது பணமாக தான் இருக்கும் uthra. பணத்தை தான் மக்களுக்கு எல்லாத்துக்கும். அதே மாதிரி அந்த தாட்டை வந்து நம்ம விட்டுறணும். விட்டுட்டு நம்ம லைஃப்பை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கணும், சரியா?
கண்டிப்பாங்க.
அதேமாரி வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் போயிட்டு எனக்கு வந்து அன்பை கொடுங்க, எனக்கு வந்து என் மேலே அன்பை செலுத்துங்கன்னு போய் கெஞ்சிட்டு இருக்காதீங்க, சரியா? எல்லாருக்கிட்டையும் போய் அன்பை கொடுங்க, அன்பு என் மேலே செலுத்துங்க. ஒருத்தவங்க நம்மளை பிடிக்கலையா, நம்ம அவங்கள ஒரு கிலோ அவங்கள நம்ம வந்து அவங்கள ஒதுக்கி விடுங்க. அவங்க ஏன் நம்மளை பிடிக்கல, திருப்பி திருப்பி அவங்கள்ட்ட போய் பேசணும்னு நினைக்காதீங்க. ஒருத்தவங்களுக்கு வந்து நம்மளை பிடிக்கலன்னா நம்ம திருப்பி திருப்பி போய் அவங்கள்ட்ட பேசணும்னு நினைக்க வேணாம். ஏன் நம்மளுக்கு அவங்களுக்கு வந்து ஏன் நம்மளை பிடிக்கல, நம்ம என்ன தப்பு பண்ணோம் அப்படின்னு திருப்பி திருப்பி அவங்கள்ட்ட போய் வழினா பேசுறதை நிப்பாட்டிடுங்க. அன்பை வந்து யார்ட்டையும் கேட்டு வாங்காதீங்க, ஓகேங்களா? அது வந்து ஒரு உணர்வுங்க. அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து உங்கள் மேலே கொடுக்கணும் அந்த அன்பை வந்துட்டு. நம்ம வந்து என் மேலே அன்பு செலுத்து, என் மேலே அன்பு செலுத்துன்னு சொல்லிட்டு கேட்டாங்க, அது வந்து உங்களோட மதிப்பையே அது கெடுக்கும் அது, ஓகேங்களா? அதேமாரி நடந்துக்கங்க. நான்லாம் வந்து யாருக்கிட்டையும் பிடிக்குதோ பிடிக்கலையோ நம்ம இது அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும் போயிட்டே இருப்பேன். உடனே என்னை மதித்து ஒருத்தவங்கள்ட்ட பேசுகிறாங்களா நான் பேசுவேன், அவங்க என்னை மதிக்கலையா அதேமாதிரி நான் பேசாமல் போயிடுவேன் நான்ட்டு. அதுமாதிரி வழின்னா போயிட்டு அவங்கள்ட்ட பேசணும்னு நான் எதிர்பார்க்க மாட்டேன். அப்போ தான் வந்து நமக்குள்ள மரியாதை நம்மள்கிட்ட இருக்கும், சரியா?
கண்டிப்பாங்க.
கண்டிப்பாக.
கண்டிப்பா.
ஓகே, அதே மாதிரி நீனும் இருக்கணும்.
ஐயோ! கண்டிப்பாங்க. ஏங்க நான் நீங்க ஏன் மத்தவங்கள்ட்ட போறீங்களோ இல்ல என் விஷயத்திலே இருப்பீங்க.
அதேமாரிங்க இன்னொரு பாயிண்ட்டுங்க, எதையும் போய் யாருக்கிட்டையும் வற்புறுத்தி கேட்காதீங்க. அது ஒரு சாப்பாடு விஷயமா இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட வற்புறுத்தி கேட்காதீங்க. அவங்களே கொடுத்தாங்கன்னா ஏற்றுக்கங்க. வற்புறுத்தி அது எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. அது வந்து தவறான பாயிண்ட்டுங்க, தவறான பழக்கங்க அது, சரிங்களா? உங்களுடைய மதிப்பு வந்து அது உங்களுக்கு தாங்க தெரியும். அடுத்தவங்களுக்கு தெரியாதவங்கள்ட்ட போயிட்டு நீங்கள் போய் வழினா போயிட்டு வச்சுக்காதீங்க, பேசாதீங்க. உங்களோட மதிப்பு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தாங்க அது தெரியும். அதே மாதிரிங்க ஈஸியாக நீங்கள் கிடைக்கிற மாதிரி ஒருத்தவங்கள்ட்ட நடந்துக்காதீங்க. உங்களோட மதிப்பு உங்களுக்கு தெரியாது. உங்களை வந்து அவங்க அவாய்ட் பண்ணுறாங்களா, நீங்களும் அவங்க அவாய்ட் பண்ணிட்டு வந்துருங்க. உங்களோட மதிப்பு வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட மட்டும் நீங்கள் மதிப்பு கொடுங்க, உங்களுக்கு மட்டும். அப்போ தான் உங்களுடைய பலன்கள் உங்களை சார்ந்த நல்ல விஷயம்லாம் உங்களுக்கு போய் சேரும். உங்களை ஒருத்தவங்களை அவாய்ட் பண்ணாங்கன்னா அவங்கள விட்டுட்டு நீங்கள் வந்துருங்க. உங்களோட மதிப்பு தெரிஞ்சவங்கள்ட்ட மட்டும் நீங்கள் பழகுங்க. அதுதான் வந்து வாழ்க்கையில் வந்து ரொம்ப நல்லதுங்க அது. அதே மாதிரி uthra, ஒருத்தவங்களை வந்து நம்மளை பொதுவாக சொல்கிறேன், ஒருத்தவங்களை வந்து நம்ம வந்து அடித்தாலும் நாலு அடி கோவத்தில் அடிச்சாடலாம். ஆனால் வாயால் பேசுகிறோம் தெரியுமா, அது வந்து கொடிய இந்த பாம்போட விஷத்துக்கு ஈக்குவலானது. அதேமாரி அந்த மாதிரி தப்பை வந்து யாரும் செய்யாதீங்க. நம்ம வாழ்க்கையில் வந்து சில கெட்ட விஷயம்லாம் இருக்கும், சரியா? அதை பற்றி யோசனை பண்ணி யோசனை பண்ணி யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தாக்கா வச்சுக்க நம்ம லைஃபே முடிஞ்சிடும். ஓகேவா? கெட்ட விஷயத்தெல்லாம் வந்து அப்பயே மறந்துடணும். மறந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில் எப்படி முன்னேறணும் அதை பற்றி யோசிக்கணும். யோசனை காலப்போக்கில் அந்த பழைய விஷயம் எல்லாம் மறைஞ்சிரும். கெட்ட நினப்பெல்லாம் அப்பயே விட்டுறணும். அதை போவாது யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தால் வச்சுக்கலாம், இதுக்கப்புறம் நம்ம நல்லா அடுத்த படி எடுத்தும் வைக்க முடியாது. அதை பற்றியே யோசனை பண்ணிட்டே இருக்கும். அதை வந்து முடிஞ்சு போனதை வந்து அதோட அதை பற்றி பேசவே தேவையில்லை. அதோட அந்த விஷயத்தை விட்டுறணும். அதுக்கப்புறம் நடக்க போகிறத பற்றி பேசணும். அப்போ தான் வந்து நம்ம முன்னேற முடியும். சரியா? மெயினான பாயிண்ட்டு இதை கேட்டுக்கோ. ஒருத்தவங்க வந்து பகையை வந்து மனசில் வச்சுக்கிட்டு வாயில வந்து தேன் மாதிரி பேசுவாங்க. ஓகேவா? அவங்கள வந்து நம்ம பக்கத்திலே விடக்கூடாது. ஓகேவா? அவங்க தான் வந்துட்டு நமக்கு நல்ல பாம்பு மாதிரி. அவங்க எப்போ வேணாலும் அவங்க நம்மளை கொத்தலாம். அந்த மாதிரி ஆளை வந்து பக்கத்திலே வச்சுக்கூடாது. ஓகேவா? நேர்பறையாக பேசிடுறாங்க பாரு, அவங்கள கூட நம்பிடலாம். அந்த மனசில் வச்சிட்டு இருக்கிறாங்க பாரு, வச்சுக்கிட்டு நம்மள்ட்ட நல்லவங்க மாதிரி நடிக்கிறாங்க பாரு, அந்த மாதிரி ஆள் கூட நம்ம பழகவே பழகவே பழகாத uthra.
உண்மைதாங்க.
அது வந்து நம்ம வாழ்க்கையில வந்து எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா அது? சில பேர் uthra, சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வச்சுக்கலாம், நம்மள்ட்ட வந்து ரொம்ப நெருக்கமாகவும் இருக்க மாட்டாங்க, நம்மளை விட்டுட்டு போகவும் மாட்டாங்க. அவங்க வந்து அட்டைப்பூச்சி மாதிரி, அவங்க தேவைப்படும் போது நம்மளை வந்து உறிஞ்சிப்பாங்க. நம்மளை அவங்க தேவை முடிஞ்சு போச்சுன்னா நம்மளை வந்து போட்டுருவாங்க. அந்த மாதிரி ஆளுகிட்டலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அட்டைப்பூச்சி மாதிரி அவங்க நம்ம ஒட்டிப்பாங்க. அந்த மாதிரி ஆளுகிட்ட கொஞ்சம் நம்ம தூரமாகவே இருக்கணும். அவங்க ஒருத்தவங்க வந்து நம்மளை வந்து வேணான்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டாங்கன்னா அவங்கள்ட்ட போய் என்னட்ட பேசுன்னு சொல்லிட்டு கெஞ்சாதீங்க. ஏன் அவங்க விட்டுட்டு போனாங்கன்னு யோசனை பண்ணுங்க. அதை தாண்டி நம்ம எப்படி முன்னேறணும்னு பற்றி யோசனை பண்ணுங்க. அவங்க ஆட்டோமேட்டிக்காக நம்மள்ட்ட தேடிட்டு வருவாங்க. ஓகேவா? நம்ம வாழ்க்கையில இது பெரிய பெரிய நல்ல விஷயங்க இது. இன்னொரு பாயிண்ட் ஊத்தியா, கடைசியான பாயிண்ட் இது, கடைசியாக சொல்லி இதோட முடிச்சுக்கிறேன் நான். என்ன பாயிண்ட்னா, இது வந்துட்டு ஒருத்தவங்க நம்மள்ட்ட வச்சிருக்க உண்மையான அன்பு எப்போ தெரியும் தெரியுமா? நம்ம கஷ்டத்துல இருக்கும்போது அவங்களோட உண்மையான அன்பு நமக்கு தெரியும். ஓகேவா? நம்ம வந்து கஷ்டத்துல இருக்கும்போது நமக்கு வந்து வழினா அவங்க தேடி வந்து உதவி பண்றாங்க பாரு, அவங்க தான் நம்ம மேல உண்மையான அன்பு வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். அவங்கள வந்து லைஃப் லாங் அவங்கள மறக்கவே கூடாது அவங்கள. இது வந்து வாழ்க்கையில எல்லாத்துக்கும் சேரும். சரியா?
<laughs> சரிங்க. கண்டிப்பாக இது எல்லாருடைய லைஃப்லேயும் இந்த நீங்கள் இப்போ கொடுக்குற ஒரு அட்வைஸாக இருந்தாலும் சரி, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நம்மளுக்கு ஒருத்தவங்க ஒரு அறிவுரையாக இருந்தாலும் சரி, இது கண்டிப்பாக சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த இந்த சில நீங்கள் சொல்கிற வார்த்தைகள் எல்லாருடைய லைஃப்லேயும் கலந்துருக்கும்.
ஆமாம்மா, கரெக்டு.
கரெக்ட், கண்டிப்பாக கலந்துருக்கும். ஏதாவது ஒரு விஷயமாவது கலந்துருக்கும். அதுக்கேற்ற மாதிரியே நம்மளும் மாறிக்கிட்டு வாழ்க்கையில் நம்ம எப்படி முன்னேற ஏறுறது மட்டும்தான் நம்மளுடைய குறிக்கோளாக இருக்கும். யாராக இருந்தாலும் பின்னாடி பேசுகிறவங்க பின்னாடி பேசிட்டு தான் இருப்பாங்க காலம் ஃபுல்லாக. சைடில் பேசுகிறவங்க சைடில் பேசிட்டு தாங்க இருப்பாங்க. நம்மளுடைய நோக்கம் நம்ம வாழ்க்கையில் முன்னேறி போகிறது மட்டுமா தான் இருக்கும். நீங்கள் சொல்கிற அட்வைஸ் எல்லாருக்குமே பொருந்தும். இது
இது அட்வைஸ் இல்லை உத்ரா, இதை வந்து நான் உண்மைக்கே லைஃப்பில் நான் ஃபாலோ பண்ணுறேன்.
ஃபாலோ பண்ணுறீங்க, உண்மைதான்.
ஓகேவா? உண்மைக்கே வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன்.
ஃபாலோ பண்ணுறீங்க,
ஓகேங்களா? அதில் தான் உன்கிட்ட நான் சொன்னேன், நான் மக்களுக்கும் சொல்கிறேன் நான்.
உண்மைதாங்க. இது நான் வீடியோக்கோசரம் நாங்கள் எதுவுமே சொல்லலை.
சரியா?
இதில் வர ஒரு ஒரு விஷயமும் சரி, எங்களுடைய வாழ்க்கையில் வந்து இது வந்துக்கிட்டே கொண்டு தான் இருக்குது. இன்னமும் எங்களுடைய லைஃப்பில் இது வந்து அவருக்காக இருந்தாலும் சரி, எனக்காக இருந்தாலும் சரி, இது இன்னமும் இந்த நொடி வரைக்கும் எங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம், ஏதாவது ஒரு விஷயத்தில், ஏதாவது ஒரு ஒரு சில இடத்துல வந்து இந்தமாரி விஷயங்கள்லாம் வந்து எங்களுக்கு தோணும். அப்போ நாங்கள் நினச்சிப்போம், சரி பேசுகிறவங்க பேசிட்டு தான் போவாங்க அப்படின்னு நாங்கள் அதை காதுலேயே வாங்கிட்டு இருக்க மாட்டோம். இன்றைய பொழுது இப்படி போயிடுச்சா, இன்றைய பொழுது இப்படி போயிருக்க, நாளைய பொழுது நம்மளுக்கு நல்லபடியாக ஆண்டவன் விடுவான் அப்படின்ற எண்ணத்தோடு தான் நாங்கள் இன்னைய வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் இருந்துகிட்ருக்குறோம்.
சரி, ஓகே. என்னோட நீ தான் பயங்கரமாக பேசுகிற. சரி, ஓகே, டைம் ஆகுது, நான் கடைக்கு போகணும்.
அது
ஓகேவா? நான் உன்கிட்ட சொன்ன பாயிண்ட் என்ன வச்சு நீ வீடியோ எடுத்து என் வாயில சொல்ல வச்சுட்ட.
சொல்லி ஆமா.
ஓகேவா? அதனால நல்ல விஷயம்தான் இது. யார் நீ சொன்னான்னா நான் சொன்னானா ஏற்றுக்கிற மக்கள் ஏற்றுக்கிட்டோம்.
ம்
ஓகேவா?
ம் ம்.
சரியா? ஓகே, பாய் எல்லாருக்கும் பாய். எல்லாரும் சேஃபாக இருங்க, எல்லாரும் ஜாலியாக அந்த வாழ்க்கை வந்து ஒரு டைம் தாங்க, இருக்கிற வரையும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. அடுத்தவங்களுக்கு தீங்கு நினைக்காதீங்க. சரிங்களா? நம்ம லைஃப் நம்மளை அடுத்தவங்களை பார்த்து நம்ம பொறாம பட்டா வச்சிங்களா நம்ம வந்து நல்லாவே இருக்க முடியாது. சரியா? நமக்கு கிடைச்சது இவ்வளோதான், அடுத்தவங்களை பற்றி எதுவுமே அவங்கள்ட்ட அவ்வளோ இருக்கே, அவங்களோட நம்ம நல்லா இருக்கணும், அவங்க நாசமாக போகணும் அப்படின்னு நினச்சா நம்ம கண்டிப்பாக நாசமாக போயிடுவோம். எனக்கெல்லாம் சத்தியமாக சொல்கிறாங்க, எனக்கெல்லாம் மனசில் அந்த ஆண்டவன் புண்ணியத்தில் நான் அந்த மாதிரிலாம் எதுவுமே நினைக்க மாட்டேன். என் லைஃப் எனக்கு கிடைச்சது அவ்வளோதான் அப்படின்னு எடுத்து நான் ஜாலியாக அதை பற்றி கவலைப்படாமல் ஜாலியாக போயிட்டே இருப்பேன். ஓகேவா? அதனால் நான் எனக்கு ஆண்டவன் புண்ணியத்தில் எனக்கு எதுவும் எந்த குறையும் இல்லை, நிம்மதியாக தான் இருக்கேன். அதே மாதிரி எல்லாரும் இருங்க. ஓகே, பாய்.
பாய் பாய்ங்க. எங்கள் வீட்டுக்காரர் நீங்கள் நிறைய பேசிட்டாரு.
சரி, ஓகே, நான் டைம் ஆகுது கூட நான் போகிறேன்.
ஓகே, சரிங்க சரிங்க சரிங்க.
என் ஃபோனை கொடு.
ஓகே ஓகே, பாய் சொல்லிடுங்க கடைசியா.
பாய். என் வீடியோவுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோவுக்கு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்ங்க.
என் வீட்டுக்காரங்க சொன்னால் அவங்க வாயிலே நுழையில, சப்ஸ்கிரைப் எப்படி சொல்லணும்னு சொல்ல அப்படின்னு சொல்கிறாங்க.
ஐயோ ஏன்
ஓகே, பாய்.
எங்கள் வீட்டுக்காரர் சொன்ன மாரி எல்லாத்தையும் செஞ்சிருங்க. ம்.
சரி கொடு.